வணக்கம். திருமதி சந்தியா சிவராமகிருஷ்ணன், திருவல்லிக்கேணியிலிருந்து. இன்னைக்கு ஸ்ரீ மகா பெரியவா அனுபவத்தில் அடுத்த தடவை கிடைக்கும் என்ற பக்தனின் வாக்கை பகவான் சத்தியமாக்கினான் என்ற தலைப்பில் வந்த பதிவை தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் எங்கிருந்தாலும் பெரிவாளை தரிசனம் பண்ணிவிடுவார் பிரதோஷ மாமா. என்றைக்காவது அவர் வர சற்று தாமதமானாலோ அல்லது வர முடியாமல் நிர்பந்தம் ஏற்பட்டாலோ, ஏண்டா பிரதோஷம் வந்துட்டானா என்று பெரிவாளை அன்போடு விசாரிக்கும் அளவுக்கு பெரிவாளிடம் அவருக்கு அன்பு. கடம் வித்வான் சுபாஷ் சந்திரன் மாமாவின் அத்தியந்த பக்தர். ஒரு நாள் வயலின் இரட்டையர்கள் கணேஷ் குமரேஷை மாமாவின் கிரகத்துக்கு அழைத்து கொண்டு வந்து கச்சேரி செய்ய வைத்தார் சுபாஷ் சந்திரன். மாமாவின் வீட்டில் எங்கு திரும்பினாலும் பெரியவா பெரியவா தான். கச்சேரி பண்ணி விட்டு கிளம்பும்போது கணேஷ் குமரேஷ் மாமாவிடம், பெரியவா உருவம் பொறிச்ச காசு கிடைக்குமா மாமா என்று கேட்டனர். அப்போது அவரிடம் கைவசம் காசு எதுவும் இல்லை. மாமாவுக்கு இல்லை என்று சொல்லி பழக்கமே இல்லை. எனவே அடுத்த தடவை நீங்கள் ரெண்டு பேரும் வரச்சே கிடைக்கும் என்று சொல்லிவிட்டார். இருந்தாலும் அவர்கள் கேட்டதை கொடுக்க முடியவில்லையே என்று உள்ளூர ரொம்ப வருந்தினார். கொஞ்ச நாளில் அதை மறந்தே போய்விட்டார். ஒரு மாதம் கழித்து கணேஷ் குமரேஷ் இருவரும் பெரியவா முன் கச்சேரி செய்யும் பாக்கியம் பெற்றார்கள். சுபாஷ் சந்திரன் தான் இதையும் ஏற்பாடு செய்திருந்தார். கச்சேரி செய்தவர்களுக்கு சால்வை போர்த்தி கௌரவிப்பது மடத்தின் வழக்கம். எனவே அவர்களுக்கும் அழகான சால்வை மடத்து அதிகாரியால் போர்த்தப்பட்டது. கூடவே இருவருக்கும் ஒரு சின்ன டப்பாவும் வழங்கப்பட்டது. திறந்து பார்த்தால் பெரியவா திருவுருவம் பதித்த அழகான வெள்ளிக்காசுகள். அடுத்த தடவை கிடைக்கும் என்ற பக்தனின் வாக்கை பகவான் சத்தியமாக்கினான். பக்தன் மேல் பகவானுக்கு எத்தனை பிரேமை! மாமாவிடம் இதை சொன்னபோது அவரால் பெரிவாள் அன்பை எண்ணி எண்ணி நெகிழத்தான் முடிந்தது. ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கரா. நன்றி, வணக்கம்.